உங்களோட லைஃப்பில் இருக்க blockage என்னன்னு பார்க்கலாம். தடையாக இருக்க விஷயங்கள், நீங்கள் முன்னேறி செல்ல தடையாக இருக்க விஷயங்கள். Fool card, Hierophant, Seven of Pentacles. உங்களோட blockage என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நிறையா ஒரு விஷயத்துக்காக ஹார்ட் ஒர்க் வந்து போட்டிருக்கீங்க. மேபி உங்களோட ஒர்க், ஒர்க் ரிலேட்டடான ப்ரொமோஷன்ஸ், இல்லாட்டி மேபி உங்களோட ரிலேஷன்ஷிப், ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க. அந்த ஹார்ட் ஒர்க்காக அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேஷண்ட்டாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அந்த வெயிட்டிங் தான் உங்களோட blockage. ஸோ வெயிட் பண்ணாதீங்க. ஒரு உங்களுக்காக ஒரு நியூ பாத் வந்து காத்துட்ருக்கு. அந்த நியூ பாத்தை வந்து நீங்கள் எடுங்க. அந்த வெயிட்டிங்கை விட்டுட்டு ஒரு புதிய பாதை பாதை எடுங்க. உங்களுக்கு வந்துட்டு நிறைய நாலேஜ், நீங்கள் வந்து எப்படி இருந்திருக்கீங்கன்னா ரொம்ப நாலேஜபிள் பர்சனாக இருந்திருப்பீங்க. எதை கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியும். அப்புறம் இப்படி தான் ஒரு விஷயத்த பண்ணணுன்னா நீங்கள் அதை அப்படி தான் பண்ணுவீங்க, ட்ரெடிஷனாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய பர்சன். உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ண பிடிக்கும், அட்வென்ச்சர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருந்த ஒரு பர்சன். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஒரு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அந்த ஒரு விஷயந்தான் உங்களுக்கு பிளாக்கேஜாக இருக்குது. அதில் நீங்கள் ஸ்டெப் எடுத்து முன்னாடி போகணும். அந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஸ்டெப் எடுங்க. ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் முன்னாடி போகணும். ஒரு லீப் ஆஃப் ஃபேத்தை வந்து நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்குது. எடுத்து நீங்கள் முன்னாடி போங்க. உங்களுக்கான நாலேஜ் எல்லாமே உங்கள்கிட்டயே இருக்குங்க. ஸோ எடுத்து போகும்போது பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு ஒரு குயின் ஒரு குயின் வந்துட்டு அவங்களுக்கான எல்லா இதுவுமே அவங்களே வச்சு அமைச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களோட லீப் ஆஃப் ஃபேத் வந்து எடுங்க. So it will be good. வெயிட்டிங்லாம் போதும். ஸோ வெயிட்டிங்கை வச்சுட்டு ஒரு பாதை வேணும். அந்த பாதை எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யாராவது ஒரு கைடன்ஸ், ஒரு வெல்விஷர் இருந்தாங்கன்னா போய் அவங்கக்கிட்ட கேளுங்க. எல்லாத்துக்கிட்டேயும் கேட்கணுன்னு இல்லை, அவங்கக்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு அந்த முடிவை வந்து எடு எடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி முன்னேறி செல்லுங்க.